நண்பர்களே, ஒரு விருதினை பெறும் எழுத்தாளருக்கு மிக மகிழ்ச்சி அளிப்பது விருது மட்டுமல்ல, தன்னுடைய படைப்பினை குறித்து ஒவ்வொரு வாசகனும் கொண்டிருக்கும் கருத்தினை அறிவதுதான். அந்த வகையில் தனது சக படைப்பாளிகளாலும் தனது வாசகர்களாலும் தன்னுடைய படைப்பு எவ்வாறு அணுகப்படுகிறது என்பதை அவர் ஒரு உரையாடலின் மூலம் கேட்டறிந்தார். இப்போது மேடையில் அதை ஒரு உரையாக கேட்கவிருக்கிறார். வாழ்த்துரை வழங்குமாறு நீலி மின்னிதழின் ஆசிரியரான திருமதி Ramya அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இரா முருகனுடைய படைப்புகளை பற்றின என்னுடைய ஒரு பார்வை கோணத்தை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். இரா முருகனோட படைப்புகளை தொகுக்க முற்படும் போது எனக்கு ஒரு இமேஜ் தான் ஞாபகம் வந்தது. பள்ளியில் 9வது படிக்கும்போது ஒரு சுற்றுலாக்காக கன்னியாகுமரி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே பத்மநாபபுரம் அரண்மனையை பார்த்தது வந்து எனக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவம்னு சொல்லலாம். ஏன்னா அது வரைக்கும் நான் கேட்டிருந்த ராஜாராணி கதைகளை இட்டு நிரப்பக்கூடிய ஒரு வெளியாக பத்மநாபபுரம் அரண்மனை எனக்கு இருந்தது. பலதரப்பட்ட இடங்களை நான் பார்த்தேன். ராஜா உட்கார்ந்து அமைச்சர்களோட பேசக்கூடிய இடம், நடனமங்கையர்கள் ஆடக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் ஒரு இடம் மட்டும் எனக்கு ரொம்ப திகைப்பாக இருந்தது பார்த்தம்போது. ஏன் அவ்வளோ திகைப்பு அடைஞ்சேன்னு பின்னாடி யோசிச்சு பார்க்குறேன். ஏன்னா அந்த இடம் வந்து இதுதான் ராணி காலைக்கடன் கழிக்கக்கூடிய இடம் அப்படின்னு காமிச்ச இடம். அது ஒன்றும் இல்லை, இன்னைக்கு இந்தியன் டாய்லெட் சிஸ்டம் அந்த காலத்தில் ஒரு கருங்கல்ல கட்டப்பட்டால் எப்படி இருக்குமோ அப்படிதான். ஏன் அவ்வளோ திகைப்பு அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, அது வரைக்கும் நான் ராணி வந்து அப்படி ஒரு நம்மளை மாதிரி சாமானியனாக இருப்பாங்க அப்படின்ற கற்பனையை நான் இது வரைக்கும் செஞ்சே பார்த்ததில்லை. அதனால தான் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ராணினா ராணி மங்கம்மாள் தான். அவங்கள அப்படி கற்பனை பண்ணுறதுல வரக்கூடிய திகைப்புன்னு கூட சொல்லலாம். அதை முதிர்ச்சி அடையும் போது தான் தெரியுது நமக்கு, புனிதமாக நாம ஏற்கனவே கட்டி வைக்கப்பட்ட பிம்பங்கள்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சாமானிய தளத்தில் அது இயங்கக்கூடியது தான் அப்படின்றது. இந்த ஒரு தாட்டு தான் நவீனத்துவ எழுத்தாளர்களுக்கு ஒரு பெரும் புனைவு களத்தை ஏற்படுத்தி கொடுத்துச்சு அப்படின்னு தோணுது. மனிதர்களுடைய குரூரம், வன்மம் சார்ந்த பெரும் படைப்புகளை அவங்க எழுதி பார்த்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை இன்னொரு வகையாகவும் அணுகலாம். எப்படின்னா, நாம் ரொம்ப யாரை ரொம்ப அணுக்கமாக்கிக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்கள வந்து நம்ம அன்றாட தளத்தை தான் வச்சு பார்க்க விரும்புவோம். நம்ம காதலிக்கிறவங்க கிட்ட டெய்லி பேசணும்னு நம்ம நினைப்போம். நம்ம நண்பர்கள் வந்து சகிருதயர்களாக இருக்க தான் விரும்புவோம். நம்ம பிடிச்ச எழுத்தாளருடைய எல்லா எழுத்துக்களையும் நம்ம வாசிக்கணும்னு நினைப்போம். சின்ன உரை இருந்தால் கூட நம்ம அதை கேட்காம விட மாட்டோம். ஒரு வகையில் அவங்க ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது நெகட்டிவாக இருப்பாங்களா அப்படின்னு பார்க்கறதுல ஒரு ஆர்வம் நமக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். எங்கேயாவது சாமானிய தளத்தில் அவங்கள வைக்கும்போது நமக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நம்மளே ரொம்ப குரூரமான பர்சன்ஸ் தான். உள்ளுக்குள்ளே இந்த உலகத்தில் தெரியாத எல்லா நம்மளை பற்றின பிம்பமும் நமக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதனால் யாருக்கிட்டையாவது ஒரு நெகட்டிவான அம்சத்தை பார்த்தா நம்ம வந்து ரொம்ப சந்தோஷப்படுவோம். அந்த மாதிரி இராமனோட படைப்புகளை இந்த ரெண்டு தன்மையும் நம்மளால் பார்க்க முடியுது.
இரா.முருகனோட படைப்புகளை ரெண்டு காலகட்டங்களாக நம்ம வந்து ஒரு வசதிக்காக பிரிச்சுக்கலாம். முதல் காலகட்டம் அப்படின்றது அரசூர் வம்சத்துக்கு முந்தைய படைப்புகள். அதாவது அவர் 1980களில் Kafka, Gunther Kress, Gabriel Garcia Marquez இவங்களெல்லாம் முன்னுதாரணமாக கொண்டு ஒரு சோர்வு தட்டாத எழுத்தை எழுதணும், அவ்வளோதான் அவருடைய நோக்கம். அப்படிதான் அவர் வந்து இந்த புனை உலகத்துக்குள்ள உள்ள வராரு. ஆரம்ப காலத்துல கவிதைகள் எழுதி சிறுகதை எழுதுறாரு. இந்த முதல் காலகட்டத்தை பொறுத்து என்னால் ஒரு 3 கூறுகளை பார்க்க முடியுது. முதல் கூறு வந்து நவீனத்துவம் சார்ந்த கூறுகள். அதாவது ஒரு சாமானியனுடைய இருக்கக்கூடிய ஒரு சாமானியத்தன்மை. அதாவது உதாரணமாக மூன்று விரல் நாவல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது 2002 எழுதப்பட்டது. ஆக்சுவலாக அப்போ வந்து ஐடி வந்து ஒரு பூமான சமயம். அது இன்னைக்கு ஒரு 2014க்கு அப்புறம் தான் அப்படியே குறைஞ்சு இன்னைக்கு வந்து பெரிய அளவுக்கு அது இல்லாமல் ஆன ஒரு துறை. ஆனால் 2002 பூமா இருக்கும் போதே சுதர்சன்ற ஒரு ஒரு அந்த இதில் இருக்கக்கூடிய அவனுடைய சாமானியத்தன்மையை சொல்லப்பட்ட ஒரு கதையாக அது எழுதி பார்த்தார். இரண்டாவது கூறு தன் வரலாற்று தன்மை. பெரும்பாலும் இரா.முருகன் தன்னுடைய வாழ்க்கையில் நடக்காத எந்த விஷயத்தையும் இல்லை பார்க்காத எந்த விஷயத்தையும் எழுதுறதுக்குள்ள உள்ள போகிறதே இல்லை. அவருடைய முதல் சிறுகதை வண்டியிலிருந்து நம்ம அதுக்கப்புறம் சில மாயதார்த்தம் சார்ந்த சிறுகதைகளை எழுதி பார்த்து அப்படி ஒரு ஒரு நல்ல சிறுகதைகளும் எழுதியிருக்கிறாரு. மூன்றாவது கூறு வந்து பகடி. எப்பயுமே இரா.முருகன் கூட இன்னொரு ஆள் இருந்து அவர் சொல்லக்கூடிய விஷயத்தையே பகடி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அம்சத்தை பார்க்கலாம். அது அரசூர் வம்ச நாவல்களில் மெல்ல குறைந்து அதுக்கப்புறம் இல்லாமல் ஆகிறது அவருடைய ஒரு ஒரு பாசிட்டிவ்னே சொல்லலாம். அதற்கப்புறம் இரண்டாவது காலகட்டம், இதுதான் ரொம்ப முக்கியமான காலகட்டமாக நான் நினைக்கிறேன். இரண்டாவது காலகட்டம் ஒட்டுமொத்தமாகவே நம்ம வந்து வரலாற்று புனைவு அப்படின்ற ஒரு கேட்டகரிக்குள்ளே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அவரோட. அதில் 3 வகையான கதைகளை எழுதி பார்க்குறாரு. முதல் இது வந்து தன் வரலாற்று தன்மை இருக்கக்கூடிய நாவல்கள். உதாரணமாக நம்பர் 40 ரெட்டை தெரு, டியூப்ளே வீதி, இதெல்லாம் வந்து தன்வரலாற்று தன்மை இருக்கக்கூடிய நாவல். அதில் இன்னொரு சப்செட்டாக சேர்க்கலாம் அப்படின்னா அரசூர் வம்ச நாவல்கள். அதில் வந்து கொஞ்சம் மாயதார்த்தம் சார்ந்து முன்னோர்களுடைய விஷயத்தை போய் எழுதி பார்க்கக்கூடிய ஒரு கூரை நம்ம சொல்லலாம். இன்னொன்று, வரலாற்றை பெருஞ்சட்டகமாக மட்டும் பயன்படுத்திக்கிட்டு அதுக்குள்ள சாமானியனுடைய வாழ்க்கையை எழுதி பார்க்கறது, அது இன்னொரு வகை. உதாரணமாக 1975 நாவல், அதில் வந்து எமர்ஜென்சின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் வரலாற்றுலேருந்து எடுத்திருப்பாரு, உள்ளுக்க வந்து சாமானியனுடைய வாழ்க்கையை சொல்லியிருப்பார். இன்னொன்று, வரலாற்றை சட்டகமாக பயன்படுத்திக்கிட்டு பெரும் வரலாற்று நாயகர்களுடைய சாமானியத்தன்மையை சொல்றது. உதாரணமாக மிளகு நாவல். அதாவது நம்ம நினைப்போம் பெரும் பெரும் விஷயங்களால மட்டும்தான் இந்த வரலாறு கட்டமைக்கப்படுதுன்னு. இல்லை, அன்னைக்கு சென்னபைராதேவிக்கு ஒரு அபானவாயு தொல்லை இருந்தால் கூட அன்னைக்கு வந்து மிக முக்கியமான ஒரு பிரச்சனையில வந்து ஏதாவது தேவையில்லாத ஒரு முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ் அது. இது ஒட்டுமொத்தமாக நம்ம இந்த இரண்டாவது காலகட்ட தொகுத்து பார்த்தோம்னா ஒரு 5 கூறுகளை நம்மளால பார்க்க முடியுது. என்னுடைய வாசிப்புல இருந்து அந்த 5 கூறுகளை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். முதல் கூறு, ஒரு செவ்வியல் தன்மையுடைய வரலாற்று புனைவு நாவல் நமக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா, ஒரு பெரும் பரப்புல நம்மளை வாழச் செய்து அந்த ஊழின் ஒரு பகுதியாக நம்மளை உணர வைத்து ஒரு வெறுமையை கொடுக்கும் செவ்வியல் வரலாற்று புனைவு. இரா.முருகன் உடைய வரலாற்று புனைவு நாவல்களில் அப்படி வாழ்ந்த மனிதர்கள் சார்ந்து ஜஸ்ட்டு நம்ம வந்து வியூ பண்ண வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு அம்சத்தை மட்டும் தான் அவர் கொடுக்குறாரு. இரண்டாவது கால இடத்தாவல் உத்தி அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது கூறு அசோகமித்திரன் வந்து அதை ஜம்கட் உத்தி அப்படின்னு சொல்றாரு. அசோகமித்திரன் இராமுருகனை மதிப்பிடும்போது என்ன சொல்றாருன்னா, சினிமாவில் ஜம்கட் உத்தியை பயன்படுத்துறது போல இரா.முருகன் இலக்கியத்துல ஜம்கட் உத்தியை பயன்படுத்தி பார்த்தவர் அப்படின்னு சொல்லி மதிப்பிடுறாரு. இதை நம்ம இன்னொரு பர்ஸ்பெக்டிவாகவும் பார்க்கலாம். இன்னைக்கு காலம்ன்றது காலத்தை ஒரு பரிமாணமாக பார்க்கக்கூடிய ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு தன்மை. இன்னைக்கு நமக்கு டைமென்ஷன்ஸ் ஒரு பரிமாணங்கள்னு வரும்பொழுது காலம், ஸ்பேஸ், அப்புறம் கிராவிட்டின்னு நம்ம போயிட்டோம். இன்னும் நமக்கு நாம் கண்டறியப்படாத பரிமாணங்கள் கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ காலத்தை ஏன் இவ்வளோ ரிஜிடாக பயன்படுத்தணும் அப்படின்றத வரலாற்று புனைவு இதுவரைக்கும் எழுதப்பட்ட வரலாற்று புனைவு நோக்கி வைக்கக்கூடிய கேள்வியாகவும் அதை நம்ம பார்க்கலாம். உதாரணமாக அரசூர் வம்ச நாவல்கள் எடுத்துட்டோம்னா பனியன் சகோதரர்கள் வந்து எதிர்காலத்திலிருந்து வந்து இங்கே பேசுகிறாங்க. அதே மாதிரி முன்னோர்கள் மாயம் சார்ந்து மாயதார்த்தம்ன்ற ஒரு இதுக்குள்ள வச்சுக்கிட்டு எப்பயுமே கூட இருந்து அவங்க கடந்த காலத்துலேருந்து வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இன்னொருத்தை பார்த்தா இறந்து போனவங்க வந்து எதிர்காலத்தை போய் பார்க்கக்கூடிய இன்னொரு ஒரு மாயத்தை வந்து அவர் காமிக்கிறார். இப்படி அவர் விஷயங்கள் செஞ்சு பார்க்குறது, அதாவது காலத்து மேலே ஒரு பெரிய ஒரு ரிஜிடிட்டியை வந்து குறைக்கிற அப்படி தன்மை அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது அகப்புற சிக்கல்கள் சார்ந்தது. அது ஆக்சுவலாக இராமுருகன படைப்புகளில் பெரிய அளவு இல்லை, அப்படியே இருந்தாலும் அவர் விசாரிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தன்னுடைய அகமறிந்த உண்மைகளை வந்து அவர் சில கதாபாத்திரங்கள் வழியா ரொம்ப ஆணித்தரமாக சொல்றாரு. உதாரணமாக எனக்கு ஜோஸ்பன்ற ஒரு கேரக்டர் வந்து என்னால் வந்து மறக்கவே முடியாது டியூப்ளே வீதியில். அப்படி ஒரு பர்சன் வந்து அவருடைய லைஃப்ல இல்லைன்னா அந்த இதை எழுதியிருக்கவே மாட்டார். ஆனால் ஒரு சாமானிய வாழ்க்கையை ஏதோ ஒரு வகையில் இந்த மாதிரி ஒரு ஹையர் பெர்ஸ்பெக்டிவை சொல்லக்கூடிய, அகம் சார்ந்து சொல்லக்கூடிய ஒரு பர்சன் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு தோணுது. என்ன எழுத்தாளன் வந்து பார்ப்பான், சாதாரண மனிதர்கள் அதை பெரிய அளவுக்கு கண்டுக்க மாட்டாங்க அப்படின்றது. அப்புறம் அவருடைய பேசுபொருள்கள் சார்ந்து ஒரு மதிப்பிட்டோம் அப்படின்னா மேஜராக அவர் வந்து தன்னுடைய புனைவுகளில் பணம், அதிகாரம் சார்ந்து ஒரு விஷயத்தை பேசுகிறாரு. எதிர்காலமாக இருந்தாலும் சரி, கடந்த காலமாக சரி, முக்கியமான விஷயம் பணம் அப்படின்ற ஒரு விஷயம், அதுக்கு இணையாகவே அதிகாரம். பேரலாக அவர் பேசக்கூடியது காதல், காமம் சார்ந்தது. அதில் எப்பயுமே வந்து அந்த ஒரு பிறழ்வு உறவு சார்ந்து ஒரு குற்ற உணர்வு இருக்கக்கூடிய ஒரு ஆள், இந்த மாதிரியான விஷயங்களை அவர் பேசி பார்க்குறார். உதாரணமாக கயல், அமேலி, ஜோஸ்பின், அப்புறம் கதை சொல்லி, இந்த 4 பேருக்குடைய ஊடாட்டம் வந்து த்ரூ அவுட் நம்ம எல்லா நாவல்களையும் ஏதோ ஒரு வகையில் பார்க்கலாம். அவருடைய பெண் படைப்புகள் வந்து ரொம்ப முக்கியமான படைப்புகள். அதில் இந்த 3 பேரோட வேரியன்ஸ் தான் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் அவர் கொடுத்துருப்பார்.
அடுத்து ஐந்தாவதாக நுண்வரலாற்று தன்மை. அதாவது வரலாறு பெருஞ்சட்டகமாக பயன்படுத்திக்கிறாரு. அதுக்கே பெரிய ஒரு சின்ன தகவல் தேவைப்படுது. உள்ளுக்கு அத்தியாயங்கள் வழியாக வந்து அவர் அன்றாடத்தை எழுதுறாரு. அன்றாடங்கும் போது அந்த காலகட்டம் சார்ந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய தன்மை, அதுல அவர் நிறைய தகவல்கள் சேர்க்க வேண்டியிருக்கு. ஆக்கா பெருமாள் ஐயா சொல்லுவார், அவர் மாதிரியான ஒரு ஆய்வாளர்கள் கன்னியாகுமரி நாகர்கோவில் மாவட்டத்தை சேர்ந்த எழுத்தாளர்களுக்கு கிடைச்சதுல ஒரு வரம் தான். அதனால தான் அங்கேருந்து மிகப்பெரிய எழுத்தாளர் நிறைய ஒன்று வந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். பிற மாவட்டங்களில் வந்து இந்த மாதிரி அக்கா பெருமாள் ஐயா சொல்லுவார், அப்படி இல்லாத இடங்கள்ல புனை எழுத்தாளர்கள்ட்ட இருந்தால் நம்ம வந்து தரவுகள் எடுக்கணும்னு. அப்படி நம்ம ஒருவேளை சிவகங்கை மாவட்டத்தில், அது மட்டும் இல்லை, இரா.முருகன் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர் எங்கெல்லாம் போயிருக்காரோ அது சார்ந்த எல்லா தகவலும் அவருடைய இதுலேருந்து நம்ம எடுக்கலாம். அந்த அளவுக்கான நுண்வரலாற்று தகவல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்தையும் தொகுத்துட்டு இராமுருகனுக்கு முக்கியத்துவம் என்ன இலக்கியத்தில் அப்படின்னு ஒரு கோர்வை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக ஒரு தீவிர வாசிப்புக்குள்ள இலக்கியத்துக்குள்ள உள்ள வரவங்க இல்லை ஒரு தீவிர வாசகர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நம்ம யாருன்னு சொல்லுவோம்னா, கிளாசிக் எழுத்தாளர்களை வாசிக்கக்கூடியவங்க இல்லை கிளாசிக் படைப்புகளை வாசிக்கக்கூடியவங்க அவர்களை தான் நம்ம சொல்லுவோம். ஏன் கிளாசிக் படைப்புகள் வாசிக்கிறவங்க தான் ஒரு நல்ல வாசகர் அப்படின்னு நினைக்கிறோம்னா, முதல்ல கிளாசிக் படைப்பில் வந்து ஆண் பெண் எழுத்துன்னு அப்படின்னு எந்த ஒரு பாகுபாடும் இல்லை. ஹியூமானிட்டியை சார்ந்து பேசக்கூடியதாக இருக்குது. மானுடங்களோட உயர் விழுமியத்தை அது வந்து பேசுது, அறம் சார்ந்து பேசுது, ஆழமான நன்மையை பேசுது. அதே போல் குற்ற உணர்வு சார்ந்து மிகப்பெரிய விசாரணை செய்யுது. அதனால தான் நம்ம யாராவது ஒரு இலக்கியத்தில் இருக்காங்க அப்படின்னாலே நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்கு எடுத்தோடனே வந்துடுது. ஏன்னா அவங்க ரொம்ப எம்பத்தைஸ்டாக இருப்பாங்க அப்படின்னு. ஆனால் நிதர்சனமாக உள்ளே வந்து பார்த்தோன்னா அப்படிலாம் இல்லை. வெளியில் எப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்காங்களோ அதே போல தான் இலக்கியத்துக்குள்ளே இருக்காங்க அப்படின்றது நம்ம தெரிய வரும். அப்போது என்னை பொறுத்த வரைக்கும் மனிதனோட ஒரு இயல்பான குணம் எது பண்ணாலும் மாறுறதில்லை அப்படின்னு தான் தோணுது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய சாதாரண குணத்துலேருந்து ஓரளவுக்கு மேலே போகலாம் அப்படின்றது இருக்குது. அப்போ இலக்கியம் என்ன பண்ணுது அப்படின்னு யோசிச்சோம்னா, ஏற்கனவே எம்பத்தியாக இருக்க பர்சனை மோர் எம்பத்தைஸ் ஆக்குது அப்படின்னு தோணுது. ஒரு வாரம் குற்றம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பர்சனுக்கு அதுக்கான ஒரு லாஜிக்கான விஷயத்தை கொடுக்குது. நான் ஏன் குற்றம் செய்கிறேன்னா இதனால தான் குற்றம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இலக்கியத்தில் இருக்கக்கூடிய துண்டு துணுக்கு தத்துவங்களை வந்து தங்களுக்கான கோட்டுகளை எடுத்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் பார்க்கலாம். அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா, மனிதன் மகத்தான சல்லிப்பயல்னு சொல்றது, அல்லது அந்தந்த நேரத்து நியாயங்கள் தான் இது, இல்லை தவறுங்கள் குற்றங்கள் அல்ல அப்படின்னு சொல்றது. ஆக்சுவலாக மாஸ்டர் அந்த எழுதின மாஸ்டர்ஸ் மேலெல்லாம் தப்பு இல்லை. அவங்க தன்னுடைய வாழ்க்கை பயணத்தில், தன்னுடைய எழுத்து பயணத்தில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் அந்த படைப்புக்கு தேவையான ஒரு விஷயத்தை எழுதியிருப்பாங்க. அதை தன்னுடைய வாழ்க்கைக்கான ஒட்டுமொத்தமாக பார்த்துட்டு போகக்கூடிய ஆட்கள் தான் இருக்காங்க. இதுக்கு இன்னொரு வேர்ஷன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா வணிக எழுத்து சார்ந்த எழுத்து. அது மிகை உணர்ச்சி சார்ந்ததாக இருக்குது, இல்லை நாயக பிம்பத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்குது, இல்லை மிக உன்னதங்களை பேசக்கூடியது. ஆக்சுவலாக அதை நம்பவே மாட்டோம் நம்ம. இன்னைக்கு வணிக எழுத்துல ரொம்ப அதிகமாக பேசப்படுறது வன்முறை. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் நான் இப்படி பிறந்தேன் அதனால இப்படி இருக்குது, வன்முறை அதிகமாக விரும்பப்படுறதுனால அதை அதிகமாக எழுதி பார்க்கறது. இதெல்லாம் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா, அதுக்கு இன்னொரு எதிர்த்தரப்பு ஒன்று இருக்குது. இந்த விஷ்ணுபுரம் விழா வழியாக 3 வருடங்களாக ஒரு பின்னவீனத்துவ பாணியிலான எழுத்தாளர்களை பார்க்க முடிஞ்சதுல, அவங்களெல்லாம் தொகுத்துக்க முடிஞ்சதுல ஒரு விஷயத்தை என்னால் பார்க்க முடியுது. இந்த பின்னவீனத்தம் சார்ந்த, பின் அமைப்பியல் சார்ந்த எழுத்தாளர்கள் எதன் மேலே கல்லெறிகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வடிவம் சார்ந்து, மொழி சார்ந்து, மொழிபு சார்ந்து எல்லா மேலேயும் ஒரு ஏற்கனவே இருந்தது மேலே ஒரு கல்லெறிகிறாங்க. ஆனால் எனக்கு வந்து என்ன ஒரு விருப்பம்னா, அது பேசுபொருள் சார்ந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுல. அப்படி நான் சாருவை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த ஏற்கனவே இந்த குற்றம் செய்யக்கூடிய ஒரு பர்சனுக்கு ஏன் அப்படின்ற கொஷினை நம்ம கேட்டுகிட்டே இருப்போம். ஏன்னா செவ்வியல் படைப்பாளிகள் அந்த கொஷினை அட்ரஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. தஸ்தாவ்ஸ்கி அப்படி தான் இது பண்ணுவார், டால்ஸ்டாய் அதை தான் பண்ணுவார். ஸோ அதனால ஏன் குற்றம் செஞ்சாங்கன்ற கேள்வி வரும். சாரோட படைப்புகள் வழியாக தான் தெரிஞ்சது அந்த பர்சன் அப்படி யோசிக்கிறதே இல்லைன்னு. ஒரு 99% மனிதர்கள் இங்கே எப்படி இருக்காங்க அப்படின்னா, இயல்பாக எப்படி இருக்காங்கன்னா அவங்க சிந்திக்கிறதே இல்லை, அதனால விடுதலையாக இருக்காங்க அப்படின்றது. அந்த விடுதலைன்ற அம்சத்துலேருந்து அதற்கு எதிர்த்தரப்புல பார்த்தோம்னா அன்புன்றது ஒரு அன்முறையாக தெரியக்கூடியது இருக்குது. உண்மையிலுமே பீப்புள் ப்ளீசர்ஸ் அப்படின்றவங்க இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கக்கூடிய, இல்லை அவங்க மென்டல் இல்னஸ்க்காக எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா தான் சரியாவாங்கன்ற நிலைமைக்கு இருக்குது. அதே அளவுக்கு இந்த தரப்புலையும் பண்ணணும் தான். ஆனால் அவங்களுக்கு இயல்பாகவே பிரச்சனை இல்லாததுனால அவங்க அப்படியே அது கடந்து போயிடுறாங்க அப்படின்னு தோணுது. சுரேஷ்குமார் இந்திரஜித் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவர் வந்து எதுக்கு இவ்வளோ சொல்லணும், அலங்காரம்லாம் தேவையில்ல, நேரடியாக நான் விஷயத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை. ரீசெண்டாக பெருந்தேவிக்கு ஒரு சிறப்பிதழ் கொண்டு வந்தோம். அதில் நான் அது வரைக்கும் நான் ரொம்ப சிலாகிச்ச எழுத்தாளர் இசை தான். அதுக்கு பேரலாக பெருந்தேவிக்கு வந்து அதுக்கு எதிர்த்தன்மையில் அப்படியெல்லாம் இல்லை, ஒரு ஆன்மாவற்ற இந்த சூழலில் இப்படி ஒரு தன்மை இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளராக பெருந்தேவி இருக்காங்க. யுவன் எடுத்துட்டோம்னா தத்துவம் சார்ந்து ஒரு ரொம்ப எல்லாம் படிக்கணும் அவசியம் இல்லை, நார்மலாக ஒரு வாழ்க்கையிலே அந்த தத்துவம் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர். ஆனால் இதெல்லாம் வந்து இலக்கியத்தில் ஒரு இரிட்டேஷனாக தான் இருக்கணும், அதாவது முத்து உருவாகக்கூடிய அளவுக்கு ஒரு சின்ன இரிட்டேஷனாக தான் இருக்கணும் அப்படின்னு தோணுது. அதாவது செவ்வியல் படைப்புகள் உருவாகிறதுக்கு தேவையான ஒரு அடி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த கண்ணோட்டத்தோட நான் இரா.முருகன் படைப்புகளை எடுத்து பார்த்தோம்னா, ஏற்கனவே எழுதப்பட்ட வரலாற்று புனைவுகளுக்கு எல்லாமே சேர்த்து ஒரு கல்லெறிதலாக அவரை நான் பார்க்குறேன். அவருடைய பின்னவீனத்துவ கூறுகள் சார்ந்து, ஒட்டுமொத்தமாக வரலாற்றையே பகடி பண்ணுவது சார்ந்து, வடிவம் சார்ந்து, கூறுமுறை சார்ந்து இவ்வளோ ரிஜிடாக அந்த வரலாற்று புனைவு இருக்க வேணும்னு அவசியம் இல்லை. இன்றைக்கும் வெறுமனே தரவுகளை திரட்டி கொண்டு வெறும் ஒரு வரலாற்று புனைவு எழுதுறது அவசியம் இல்லை, இனி வேற வகையாக எழுதி பார்க்கலாம் அப்படின்றது மூலமாக இனி வரக்கூடிய வரலாற்று புனைவுகளுடைய பரப்ப விஸ்தீர்ணம் செஞ்சதில் ஒரு முக்கியமான பர்சனாக நான் வந்து இரா.முருகனை மதிப்பிடுறேன். இறுதியாக நண்பர்களே, இலக்கியத்தில் கனவும் கற்பனையும் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். கனவுகள் வந்து ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று பிரங்கையற்ற கனவு, அது இயல்பாக நடக்கிறது. இன்னொன்று முறைப்படுத்தப்பட்ட கனவு. அந்த முறைப்படுத்தப்பட்ட கனவை வந்து நம்ம லூசிட் ட்ரீமிங்ஸ்னு சொல்லுவாங்க. அது ஒரு துறையாகவே கனவுன்ற அறிவுத்துறையில் வளர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு இது. அதை நம்ம நார்மல் லைஃப்பில் பகற்கனவுன்ற ஒரு தன்மை கூட நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கலாம். நம்ம பகற்கனவுல ஒரு சட்டத்தை உருவாக்கிக்கிறோம், நம்ம என்ன வந்து புனைஞ்சு பார்க்கணுமோ அதை வந்து பண்ணி பார்ப்போம். இரா முருகன்ட்டு அந்த பகற்கனவு தன்மை இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. இரா முருகன் படைப்பில் வெறுமனே ஒரு பின்னவீனத்துவம் சார்ந்த வரலாற்று புனைவுனோ அல்லது ஒரு சமூக குடும்ப வரலாற்றுகளை எழுதி பார்த்து வரணும், இல்லை தன் வரலாற்று புனைவு எழுதி பார்த்து வரணும், இல்லை வாழ்வினுடைய நிகழ்கால பிரச்சனைகளை எதிர்காலத்திலேயோ கடந்த காலத்திலேயோ சென்று போய் தேடி பார்த்தவரா மட்டும் மதிப்பிடலாமா அப்படின்னு கேட்டால் அப்படி மட்டும் இல்லை. அவருடைய மேஜர் டிரைவிங் ஃபோர்ஸாக நான் பார்க்கறது கதை சொல்லணுன்ற முனைப்பு. அதற்கு அடுத்த தன்மையாக அந்த கதையில நான் வாழ்ந்து பார்க்கணுன்ற ஒரு இது. அதுதான் உண்மையான ஒரு எழுத்தாளனுக்கு ஒரு டிரைவிங் ஃபோர்ஸாக இருக்கணும்னு எனக்கு தோணுது. அந்த வகையில் இந்த 40 வருடங்களாக தன்னுடைய பகற்கனவுன்ற ஒரு புதிர்பாதையில் வாசகனை கூட்டிக் கொண்டு இந்த 40 வருடங்களாக உண்மையாக பயணித்த இரா முருகன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.